வணக்கம். காட்டிலே ஆயிரக்கணக்கான விலங்குகள் இருக்கின்றன. ஆனால் சிங்கத்தைத்தான் அந்த விலங்குகளினுடைய தலைவனாக, அரசனாக கூறுகிறார்கள். அதை போல நாடாளக்கூடிய மன்னர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள் தலைவனாக சிங்கத்தை போன்ற வலிமை உடையவனாக விளங்கக்கூடியவன் யார் என்று கேட்டால், வள்ளுவ பெருந்தகை ஆறு கூறுகளை கூறி இவற்றை எவன் பெற்றிருக்கிறானோ அவனே அரசர்களுக்கெல்லாம் அரசன் என்கிறார். பொருட்பாலினுடைய முதல் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரமான இறைமாட்சியில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாவது குறள். படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண், ஆறும் உடையான் அரசருள் ஏறு. ஒரு நாட்டை பாதுகாக்க மிக வலிமையான படை அவசியம். சிறந்த படை இருக்கக்கூடிய நாட்டின் மீது படையெடுக்க எதிரிகள் அஞ்சுவார்கள். அடுத்து நாட்டின் மீது பற்றுடைய குடிமக்கள் மிக முக்கியம். அக்காலத்திலே படைகள் தான் குடிகளாக இருந்தன, குடிகள் தான் படைகளாக இருந்தன. மூன்றாவதாக உணவு. மக்களுக்கு பசிப்பினி வராத நிலையில் நல்ல விளைச்சலை தரக்கூடிய உணவுப் பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பகுதியாக அந்த நாட்டினுடைய மண் வளம், நிலவளம், நீர்வளம் அனைத்தும் இருக்க வேண்டும். நான்காவதாக மன்னனுக்கு அறிவுரை கூறுகின்ற அமைச்சர்கள். அரசனினுடைய கருத்து தவறானதாக இருந்தால் அதை எதிர்த்து சுட்டிக்காட்டி அவனுடைய பிழையை திருத்தக்கூடிய வல்லமை படைத்த அமைச்சர்கள் தேவை. ஐந்தாவதாக எத்தகைய சூழ்நிலையிலும் தனக்கு என்று ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய நட்பு, சிறந்த நட்பு. ஆறாவதாக அரண், நாட்டை பாதுகாக்க இயற்கையாகவே அமைந்த காடு, மலை, ஆறு, கடல் போன்ற அரண்கள், அத்தோடு செயற்கையாக ஏற்படுத்திய அகழி, மதில் போன்ற அரண்கள். இந்த ஆறு கூறுகளாலும் சிறந்து விளங்கக்கூடிய நாட்டினை எவன் பெற்றிருக்கிறானோ அவன்தான் அரசர்களுக்கெல்லாம் அரசனாக சிம்மத்தை போல விளங்கக்கூடிய பேருடைய அரசன் என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகின்றார். அன்றைக்கு முடியாட்சியிலே மன்னன் என்று கூறியது இன்றைய குடியாட்சியிலே நாட்டை ஆளக்கூடிய தலைவன் என்ற நிலைக்கு பொருந்தும். நன்றி, வணக்கம்.